எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முகுந்தா ஃபார்ம்ல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டி சம்பா படத்துல ப- பத்து வகையான பாரம்பரிய நெல் நடவு நட்டு இன்னையோட பதினாறு நாள் ஆகுது. பயிர் நல்லா பச்சை பிடிச்சிருச்சு. இந்த ஓரம் இருக்கிறது ஆனை கொம்பன். இப்போ நம்ம அடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மீன் அமிலம். ஸோ மீன் அமிலம் எப்பயுமே நம்ம அடிப்போம். தண்ணி இப்போ பிடிச்சிட்டோம். இது வந்து ஒரு பதிமூணு லிட்டரு தண்ணி. பதிமூணு லிட்டரு குடத்துல இது வந்து நூறு எம்எல் வடிகட்டி வச்சுட்டேன். என்கிட்ட மீன் அமிலம் இருக்கு. இது நூறு எம்எல் கப்பு. இளம் பயிரா இருக்கிறதுனால நூறு எம்எல் இதுக்கு போதுமானது. இப்போ அடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இதுல தண்ணியில கலந்தாச்சு, சரிங்களா? இந்த நூறு எம்எல் ஒரு டேங்க் பதிமூணு லிட்டரு கலந்து அடிச்சிட்டு இருக்கோம் நம்ம ஸ்ப்ரேயர்ல. இது நம்ம ஸ்ப்ரேயரு, இது நமக்கான அஹ், குடம் இது. ஸோ எதுவுமே மற்றவங்களோட இது கலக்காம நம்ம முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது போர்டு வந்து அஹ், பறவைகள் வந்து உட்காந்து பூச்சியை பிடிக்கிறதுக்காகவும், அது இல்லாமல் இந்த ரகத்துக்கும் இந்த ரகத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காகவும். இது வந்து ஆனை கொம்பன், இது வந்து வாசனை சீரக சம்பா. ஸோ ரெண்டு டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடிச்சிட்டு வராரு மீன் அமிலம். இது ஈவினிங் டைம்ல அடிச்சா இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் பதினாறாவது நாள் அடிக்கிறேங்க மீன் அமிலம். இப்போ எடுத்து இதை ஊற்ற போகிறோம். இது நம்ம பண்றோங்க கரெக்டாக பதினாறு நாள் இதை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு களை எடுத்துட்டு தான் ஓட்டணும். அடுத்து கோனாரோட ஓட்டுற வீடியோ மறக்காம பாருங்க. எப்படி இயற்கை விவசாயம் ஈஸியாக நம்ம பண்ணலான்றதும் இருக்கு. ஆக்சுவலாக நேற்று நைட்டு நம்ம அடித்தோம். நேற்று முடிக்க வேண்டியது, ஆனால் ஒன்றரை ஏக்கர் தான் அடித்தோம். அதுக்கு மேலே அடிக்க முடியல. இப்போ காலையில் சூரியன் உதயம் ஆகிறதுக்குள்ளேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ தான் சூரியனே உதிக்க ஆரம்பிக்குது. இது இழுப்பு சம்பா வயலுங்க. நல்லா பச்சை பிடிச்சிருக்குங்களா? சூப்பராக இருக்குங்களா? ஆக்சுவலாக தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கு. நம்ம அடுத்த வீடியோவில் களை ஓட்டத்தை பார்க்கணும். ஏன்னா இதில் அதிகமாக வரும். இதில் எப்பயுமே களை, அது ஒரு பிரச்சனை. இதில் நம்ம அடிக்கிறது மீன் அமிலம் தாங்க. இன்னைக்கு பதினேழு. இதை அடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் காய போட்டு மறுபடியும் தண்ணி வச்சு நம்ம உழவு ஓட்ட வேண்டியதான். அதுக்கு உண்டான வேலையை பார்க்க போகிறோம்.